10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
புதுச்சேரியில் ஃபெஞ்சல் புயல் காரணமாக சங்கராபரணி மற்றும் தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் பொதுமக்கள் தங்களது செல்ல பிராணிகளோடு வீட்டை விட்டு வெளியேறி வருகின்றனர். ஃபெஞ்சல் புயல் காரணமாக Puducherry முழுவதும் வெள்ளக்காடாக மாறி அனைத்து பகுதிகளிலும் மழைநீர் தேங்கி பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழலில் தள்ளப்பட்டனர். இந்நிலையில் Puducherry, கடலூர், செஞ்சி, திருவண்ணாமலை, விழுப்புரம் உள்ளிட்ட பகுதிகளிலும் தொடர்ந்து கனமழை பெய்ததன் காரணமாக Puducherry சங்கராபரணி ஆற்றில் தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தரைப்பாலத்தை தொட்டுள்ளது. இந்நிலையில் வீடூர் அணையிலிருந்தும் நேற்று தண்ணீர் திறக்கப்பட்டதால் சங்கராபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ஆற்றை ஒட்டியுள்ள பகுதி முழுவதும் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இதனால் அங்கு வசிக்கும் பொதுமக்கள் வெளியே வர முடியாமல் தவித்து வருகின்றனர். இதேபோல சாத்தனூர் அணையில் இருந்து தண்ணீர் திறக்கப்பட்டதால் தென்பெண்ணை ஆற்றிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ஆற்றை சுற்றி உள்ள கிராமங்கள் பாதிக்கப்பட்டுள்ளது. பாகூர் மற்றும் மணவெளி பகுதிக்கு உட்பட்ட ஆற்றை ஒற்றியுள்ள பல்வேறு கிராமங்கள் முழுவதும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு பொதுமக்கள் மிகுந்த அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். ஆற்றின் வெள்ளம் கிராமங்களில் ஆர்ப்பரித்து ஓடி வாகனங்கள் அடித்துச் செல்லப்படுகின்றன. வீடுகள் முழுவதும் வெள்ள நீர் சூழ்ந்ததால் மக்களை இராணுவத்தினர் மற்றும் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் மீட்டு முகாம்களில் தங்க வைக்கின்றனர். பலர் தங்கள் வீடுகளை விட்டு வளர்ப்பு பிராணிகளான ஆடு, மாடு, கோழிகளோடு வெளியேறி வருகின்றனர். இத்தகைய ஆபத்துகள் உள்ள இடத்தில் சிலர் ஆபத்தை உணராமல் வெள்ளப்பெருக்கை செல்ஃபி மற்றும் புகைப்படம் எடுத்து வருகின்றனர். அவர்களை போலீசார் விரட்டி அடித்தனர்.